murugan kanavil vanthal enna nadakum, murugan என்ன சொல்ல வருகிறார், எந்த தோற்றத்தில் வந்தால் என்ன பலன், அவசியம் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே தெய்வங்கள் நமது கனவுல வந்துச்சு அப்படின்னா பொது நல்ல சகுனமாகத்தான் சொல்லப்படுகின்றது. அதுலேயுமே அந்த கலியுக காக்கும் கடவுளான முருகப்பெருமான் நமது கனவுல வந்துட்டாரு அப்படின்னா எல்லாமே நல்லதாகத்தான் நம்மளுக்கு நடக்கும். அதே போல் க murugar வந்து பல வடிவங்களில் இருக்கார், பல தோற்றத்தில் இருக்கிறாரு. அந்த மாதிரி அவர் எந்தெந்த வடிவங்களில் எந்தெந்த தோற்றங்களில் வந்தால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் கனவுல வருவதற்கும் நம்ம வந்து ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும், புண்ணியம் செஞ்சுருக்கணும். murugar சாதாரணமாக எல்லாரது கனவிலையுமே வந்துட மாட்டார். யார் ரொம்ப murugar மேலே உண்மையான அன்போடையும் பக்தியோடையும் இருக்கிறாங்களோ அவங்க கனவுல மட்டும்தான் முருகப்பெருமான் வருவார். உங்கள் கனவுல இது வரைக்கும் வந்திருக்காரா அப்படின்றத பற்றி சொல்லுங்கள். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.